Welcome to another episode. இந்த எபிசோடு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூமில் வந்து இப்போ மொத்தமாக எல்லா கேங்கும் வந்துட்டானுங்க. Because என்னென்னா கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதுக்கான டிக்கெட் புக்கிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. என்ன பிளான் என்னன்னு இப்போ வரையும் யாருக்கும் என்னன்னே தெரியல. ஸோ எல்லாத்தையும் மொத்தமாக கேங்காக உட்காந்து பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்றனால ஸோ மொத்த பேரும் வந்து இங்கே தான் இருக்காங்க. மொத்தம் மூணு பேருக்கு கல்யாணம் எங்கள் கேங்கில். ஒன்று தீபக் வந்து செப்டம்பர் ஃபோர்டீன்த் ஈவினிங் வந்து ரிசப்ஷன், விக்கிக்கு வந்து செப்டம்பர் ஃபிஃப்டீன் கல்யாணம், அண்ட் என் தங்கச்சிக்கு வந்து செப்டம்பர் சிக்ஸ்டீன் வந்து கல்யாணம். ஸோ கேங் வந்து இது எப்படி வந்து மூணு கல்யாணத்தையும் அட்டன் பண்ணுறாங்களா இல்லை ஏதாவது மிஸ் ஆகுதா, என்ன பிளான் அப்படின்றது இப்போ வரையும் யாருக்கும் தெரியல. ஸோ அதை எப்படி பிளான் பண்ணுறாங்கன்றதை பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் சீட்டு போடு.
சொல்லிடுவான், ஐயோ குழந்தை வேற இருக்கு பின்னாடி.
எக்ஸ்ட்ரா லெக் ரூம் எங்க இருக்கு?
லாஸ்ட் போடுவோமா?
இங்க பாத்துக்கோ.
அவனுக்கு ஏய் அவனுக்கு ஆக்சல கொடு, விண்டோ எனக்கு கொடு, நீ நடுவுல உட்காரு.
எக்ஸ்ட்ரா இல்ல இல்ல விண்டோலாம் எனக்கு வேணாம். எனக்கு எக்ஸ்ட்ரா லெக் ரூம் வேணும்.
எக்ஸ்ட்ரா
இண்டிகோலாம்
எங்க லெக் ரூம் மட்டும் எக்ஸ்ட்ராவா இல்லை எப்படி?
உனக்கு
எல்லாமே
நான் இப்போ சொன்னது புரிஞ்சுதான் இவன் ஏன் ஜானி சின்ஸ்னு.
எனக்கு ஜானி சின்ஸ் யாருன்னு நீங்க காமிச்சாகணும்.
உன் ஃபோன் எடுத்து
டேய் டேய் டேய்
No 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 no.
முடிஞ்சா Twitter account open பண்ணி கொடு. முடிஞ்சா.
டேய், அவன் யாருன்னு காமிக்கதான் சொன்னான், என்ன பண்ணுவான்னு காமிக்க சொல்லல.
இல்ல யாருன்னே தெரியாத மாதிரி பேசுறானே.
எனக்கு தெரியாதுடா.
உன் பர்சனல் ரெக்கார்டு மக்களுக்கு தெரியுமா?
தெரியாதா? என் பர்சனல் ரெக்கார்ட்லாம் எவ்வளவு பெரிய ரெக்கார்ட் தெரியுமாடா?
அதான்
எக்ஸ்ட்ரா எண்பத்தஞ்சு கிராம் கேக்குது.
அதெல்லாம் பேசினா என்னத்துக்காக?
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் காலுக்கு மட்டும் எவ்வளவு தருவானா?
எதுக்குடா? கொஞ்சம் பெருசு தான்டா. ஐ மீன் ஐ மீன் காலை தான்டா சொன்னேன். எவ்வளோ எவ்வளோடா? சிக்ஸ்
ஃபோர்
Thousand six hundred.
அந்த சொல்லடா, ஹைட் சொல்றேன்.
ஓ நீ சிக்ஸ்.
ஃபோர்
சிக்ஸ் ஃபோரா? ரொம்ப பெருசு போலயே.
போதும் போதும் போதும்.
ஃபரித் வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்ல இருக்கான்.
இந்த ஃப்ரெண்ட்ஸு கல்யாணம், உன் சிஸ்டர் கல்யாணம், அதெல்லாம் பார்க்க போறமேன்னு எனக்கு கண் குளிர்ச்சியில புக்
ஆமா சரி,
கண் குளிர்ச்சியில
பண்ணிருக்கேன்டா.
அப்படியா? சரி சரி. யார் யார் வரா? நீ?
ஒரே ஒரு கஷ்டம்,
ஆ போட்டாண்டா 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 போட்டாண்டா. என்ன ஒரு கஷ்டம்?
ரேஷ்மா வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஊருக்கு போய் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ண போறவரு.
ஏய் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ண போறேன்னு சொன்னாடா.
இருக்கானா? யாரு? யாரா? Action king.
So அதனால இப்போ நீ தனியா எவ்வளோ நாள்? ஒரு பத்து நாளா?
ம் மூணு நாள் உங்க கூட,
எஸ்எம்எஸ் தான் வந்துச்சு இல்ல? எந்த நம்பர் போட்ட? எந்த நம்பரா? இந்தியா நம்பரா?
மூணு நாள் எங்க கூட? ஆ வீட்லையா?
ஏழு நாள் வீட்டில் ஃபேமிலியோட.
ஃபேமிலியோடயா? Okay okay.
ஆ
Reshma
Reshma இங்கே தனியா
ரொம்ப வருத்தமாக இருக்கா உனக்கு?
ரொம்ப வருத்தமா இருக்குடா.
புரியுது எனக்கு. டிக்கெட் போட்டிங்களா மிஸ்டர் பிரதீப்?
S,
first நீ போட்டிருக்கா? மோத்தி தாங்க. மோத்தி மோத்தி தான் ஃபர்ஸ்ட் போட்டானா?
மோத்தி தான் ஃபர்ஸ்ட் போட்டான். அதாவது
ஃபர்ஸ்ட் உனக்கு போட்டாச்சு, அடுத்து
ஃபர்ஸ்ட் போட்டாச்சு, அதுக்கப்புறம் எனக்கு போட்டேன். அததான்.
ஸோ ரெண்டு பேர் போட்டீங்க. அடுத்து இப்போ ஃபரித் போட்டுட்டு இருக்கானா? அது நீ போட போறியா?
டுவெண்ட்டி ஃபோர்ல எது போட்டிருக்க?
டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குடா, வேணா நீ போட்டுக்கடா.
ஏ மொட்டை கொன்றுவோம் உன்னை.
அங்க இருக்குடா டுவெண்ட்டி ஃபைவ், அங்க பாருடா. நீ புக் பண்ணாம கேன்சல் பண்ணி வெளிய வந்துட்டு இல்ல.
உனக்கு உனக்கு விண்டோ சீட் தானே வேணும், நான் தரேன் உனக்கு விண்டோ சீட், நீயே உட்காந்துக்கோ.
இப்ப நான் என்ன போட சொல்றேன்?
வாடா, அதுக்கு கிளிக் பண்றேன். நான் உனக்கு விண்டோ சீட் தரேன்டா, நீ உட்காந்துக்கோடா. எனக்கு விண்டோ
நம்பாதீங்க ஃப்ரெண்ட், இவன் போய் சொல்றான். அதுக்கப்புறம் ஏர் ஹோஸ்டஸ கூப்பிட்டு ma'am this is my seat, mister mister Farid this guy is hundred percent இவன் சொல்லிடுவான்.
I don't know who this
நான் சொல்ல மாட்டேன்.
நம்பலாமா?
நம்பலாம்.
தரமாட்டான்டா. நீ பத்து நிமிஷம் நான் பத்து நிமிஷம் ஏமாத்திடுவான்டா.
ஏய் நீ உக்கார், நான் எனக்கு தூக்கம் தான் முக்கியம், உனக்கே தெரியும். நான் தூங்கிடும் ஃப்ளைட் ஏறினா.
சரி, பிளான் என்ன உங்களுது? இப்போ வரையும் ஆக்சுவலா உண்மையை சொல்லிட்டாடா. அடேங்க பாரு, எவனுக்குமே என்ன பண்ண போறோம்னு தெரியாது. மூணு நாள் மூணு இடத்துல கல்யாணம். இப்போ வரையும் எவனுக்கும் என்ன பிளான்னு தெரியாது.
கேளு.
சரி, என்ன பிளான்?
ஓகே
இந்த இவரு சொல்லுவாரு.
ஏய்
ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
அட நீங்க சொல்லுங்கண்ணா.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்கப்பா.
சார் கேக்குறாருல, சொல்லுங்க.
ஏன் உங்களை கேட்கலையா?
நான் சிவகாசில இருந்து கும்பகோணம் போறேன்.
ஓகே, அங்கதான் சது
அங்கதான் சந்தோஷம் இருக்கு.
அங்கேயே நான் கும்பகோணம் போறேன்.
ஓ, சோகமா பேசுற. நல்லா இருந்தது, நல்லா இருந்தது மிஸ்டர் ஃபரீத், நல்லா இருந்தது. நல்ல ஸ்கில், நல்ல ஸ்கில், நல்ல ஸ்கில்.
நீ நடிகண்டா நடிகண்டா.
ஸோ இன்னைக்கு வந்து டே டூ. துபாயிலேருந்து இந்தியா போகிறதுக்கான பிளான்லாம் பக்காவாக போட்டானுங்க பாய்ஸு. நேற்று ஃபரீத்லாம் வந்து எல்லாருமே டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டோம். பட் துபாயிலேருந்து, ஐ மீன் இந்தியாவிலேருந்து துபாய் எப்படி வரப்போகிறோம், கரெக்டான பிளான் வந்து அமையல. ஸோ டே ஃபுல்லாக வாட்ஸ்அப் குரூப்லேருந்து இன்ஸ்டா குரூப்லேருந்து இங்கேருந்து அங்கே போகலாம், அங்கேருந்து இங்கே போகலாம்னு எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணி ஒரு பிளான் கொண்டு வந்திருக்கானுங்க. Will see, I will show you the plan. So திடீர் திடீர்னு ரூம்
ஏங்க
ஆட்டு ஆட்டு நல்ல ஆட்டு, நல்லா இருந்தது ஆட்டு.
ஊருக்கு போறேன்னா அதுதான் இந்த ஆட்டம்.
குசி, ஓஹோ வெரி குட். இந்த யாருப்பா அந்த என்னங்க காஸ்டியூம் இது?
டிக்கெட் போட போறோம்ல, அதனால அந்த ஃபீலை கிரியேட் பண்ணும்ல. எப்படி
நான்லாம் அன்றையரோட தான் உட்காந்துருக்கேன். நீங்க
டேய் இவரை பாடுறா.
அவரே ஊருக்கு போற மூட இப்ப கொண்டு வந்துட்டாரு.
டிக்கெட்? ஆமா, டிக்கெட் போட்டு ஊருக்கு ஃபங்க்ஷனுக்கு போறோம், மேரேஜுக்கு.
அதனால
மூணு பேர்த்தோட மேரேஜ். அதனால இப்பெல்லாம் ரெடி ஆகி அப்படி ரெடி ஆகி இப்படி ஒரு ஃபிட்டா போகணும். அதனால
அதனால ட்ரையல் பார்த்துட்டு இருக்கீங்களா எங்க இருந்து?
யோசிச்சு பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி நிலைமைனா கல்யாணத்தப்ப எந்த நிலைமையில இருப்பாருன்னு.
இப்படித்தான் போகவே போறேன்.
ஸோ ஒரு வழியா வந்து முக்கி திணறி ஃபைனலைஸ் பண்ணிட்டானுங்க ரிட்டர்ன் பிளானு.
மதுரை டு அபுதாபி.
என்னப்பா முடிஞ்சாப்பா ஃபைனல் பிளானு?
எனக்கு என்னன்னு தெரியாதுங்க, இவன் தான் பண்ணிட்டு இருக்கான்.
இந்த நம்ம கேங்ல எல்லாரும் கேங்ல ஒருத்தர் இருப்பான்ல, ஏதோ ஒண்ணு பண்ணு நான் வரேன், நீ எங்க கூப்பிட்டாலும் போதும், அதானே?
இது இவன் தான்.
மோத்தி
நல் நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? நல்லா கண்ணு போடாதீங்க.
இல்லை இல்லை கண்ணெலாம் போட மாட்டேன்.
அங்க வர பொண்ணுங்க மட்டும்தான் என்னை கண்ணு போடணும்.
நீங்க ஓ அதுக்காக வர்ற கேங்கா நீங்க?
கல்யாணத்துக்கு போனே யாரு?
கல்யாணத்துக்கு வந்து பொண்ணு தேடுற
பொண்ணு தேடுறாங்க. சோ நம்ம பயோடேட்டா வேணா கீழே கொடுப்போம். தரணி துபாயில வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரா ஒர்க் பண்றாரு, மாசம் சம்பளம் போட்டுட்டா.
அங்க இருக்க அங்க வர பேரண்ட்ஸ் எல்லாம் கேட்கணும், என்னப்பா உனக்கு எப்பப்பா கல்யாணம், உனக்கு எப்பப்பா கல்யாணம் அப்படின்னு.
அப்படின்னு கேட்டா மனசு கஷ்டம் தான் ஆகும், பொண்ணு கிடைக்காது.
ம்
ரெண்டு மொத்தம் மூணு கல்யாணம் நடக்க போகுது. ஒன்னு என் தங்கச்சி, இது மீதி தீபக்கு விக்கி.
ம் இல்ல இல்ல
எங்க தங்கச்சி கல்யாணத்துல பண்ணாதீங்க, மீதி ரெண்டு கல்யாணத்துல பண்ணுங்க, பிரச்சனை இல்லை.
எப்படி
ஓகே, ஸோ அதாவது என்னன்னா ஒரு நிமிஷம் இதை
அதாவது என்னன்னா
எதுல எதுல
எப்படிங்க. ஓகே, பிளானை எழுது.
நான் சொல்றேன், நீ எழுது.
சரி ஓகே, ஃபோன் ஃபோனை உள்ள வை. ஃபோனை எப்ப பாரு கடல்ல, நான் சொல்லல கேளு, யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்?
ஏன் ஆள்கிட்ட
போட்டுரு, அப்படியே போட்டுரு.
அப்படியே போட்டுருவேன், நான் எடிட்லாம் பண்ண மாட்டேன், உங்க அம்மா பார்த்துருவாங்க. அதங்கவே.
எப்படி
சரி, ஃபைனலாக வந்து ஒரு ஒரு ஓவரால் பிளான் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே சொல்லுங்க mister Pradeep. As usual our organiser வந்து பிரதீப் தான் இந்த கேங்குக்கு இப்போ trip advisor.
Trip advisor
Okay, எங்க ஆரம்பிக்கிறோம்?
அபுதாபியில் மூணாம் தேதி
பதிமூணு செப்டம்பர் பதிமூணாம் தேதி நைட்டு துபாயில இருந்து
அபுதாபி
அபுதாபிக்கு போறானுங்க. ஓகே,
நைட்டு பத்து மணிக்கு ஃப்ளைட்டு.
நைட்டு பத்து. டேய் இதெல்லாம் பார்த்து யாராவது உங்களை கடத்திட்டான்?
இவ்வளோ டீட்டெயிலிங்லாம் கொடுக்காதடா, போறோன்னு மட்டும் சொல்றேன்.
அந்த அந்த மாதிரிலாம்
நாமளே வீணா போனவங்க, நமக்கு இவ்வளோ டீட்டெயிலிங் தேவை.
நாமளே வீணாக போனோம்.
நம்ம வீணா போனவங்களா மோத்தி?
நம்மளை போய் யாராவது பார்க்க வருவாங்களா? நீங்கள்
மோத்திக்கு கேங் இறங்கிருச்சுன்னா சிரிக்கிறான் பாருங்க பாரு.
அந்த மாதிரிலாம் யாரும் இறங்க மாட்டாங்க.
Time அதுதான் டைம் சொல்லிட்டா ஏர்போர்ட்டுக்கு வந்துருவாங்க.
zoom வை ஜூம் வை. ஐயோ ஒரே
அதனால ம்
அதனாலயா? சரி ஓகே, பத்து மணிக்கு அபுதாபி போறோம். அங்க இருந்து
காலையில் ஒரு விடிய காலை நாலு மணிக்கு திருச்சியில் இருப்போம்.
திருச்சி நாலு மணி.
ஏர்போர்ட்லேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு அஞ்சு அஞ்சரை.
திருச்சியில இருந்து இப்ப என்ன பிரச்சனைனா, திருச்சியில இருந்து எப்படி போறதுன்னு யாருக்கும் தெரியல. அதுக்காக பாக்குறவங்க திருச்சியில யாராவது காருக்கு வச்சிருந்தீங்க அப்படின்னா எங்க டீமுக்கு கொடுத்து உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
யாராவது
திருச்சியில வந்து யாராவது வந்து ரெண்ட் கார் ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருந்ததுன்னா,
ரெண்டல் ஆப்ஷன்ஸ் ஏதாவது இருந்தால் தயவு செஞ்சு சொல்லுங்கள். கீழே அணுகவும் அப்படின்னு மோத்தி நம்பரை கொடுக்குறோம்.
இது போய் ரீச் ஆனதுக்கு அப்புறம் தான் போடுவீங்க.
இப்போ நாளைக்கு எழுதிட்டு நாளைக்கு ரிலீஸ். ஸோ திருச்சியில இறங்கி காலையில நாலு மணிக்கு இறங்கி அங்கிருந்து நேரா வண்டி எடுத்து தஞ்சாவூர் போறானுங்க எல்லாரும். கரெக்ட்?
தீபக்கோட ரிசப்ஷன் சாயங்காலம்
தஞ்சாவூர், தஞ்சாவூர்ல தீபக்கோட ரிசப்ஷன்.
ஈவினிங்.
எப்படி மாஸ்டர் பிளானு? ஸோ அதாவது செப்டம்பர் பதினாலு தீபக்கோட ரிசப்ஷன் முடிக்கிறானுங்க. நைட்டோட நைட்டா வண்டி எடுக்கிறீங்களா?
ஆமாம், இல்லை இல்லை அதான்
ஏய் பார்ட்டி இருக்குன்னு எனக்கு தெரியும்.
பார்ட்டியெல்லாம் இல்லை. நைட்டு ரிசப்ஷனை முடிச்சுட்டு எல்லாரையும் வெளியே அமுச்சிட்டு, வந்தவங்களெல்லாம் thank you சொல்லி வெளியே அமுச்சிட்டு, அவங்க கல்யாணம் நாங்கள் வெளியே ஆமாம் நாங்கள் வெளியே அனுப்பி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில்
யார் எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிட்டு? அதாவது அவங்க கல்யாணத்துக்கு வந்தவங்கள நீ வந்து நீங்க வெளியே அனுப்புறீங்க. ஸோ அந்த இடத்துல என்ன நடக்குதுன்றதை என்னால் காட்ட முடியாது மக்களே. Because அந்த இடத்துல என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும். நாங்கள் லாஸ்ட் டைம் ஆல்ரெடி வந்து பிரதீப் கல்யாணத்துக்கு போயிருந்தோம், தினேஷ் கல்யாணத்துக்கு போயிருந்தோம், ஃபரீத் கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அங்கே உள்ள ஒன்று நடக்கும் பாருங்க. காமிக்கிட்டா உன்னோட பழைய கிளிப்ஸ் எல்லாம் இருக்கு, அதை கொஞ்சம் ஆட் பண்ணிட்டா
ஐயோ ஐயோ, வித விதமாக ட்ரெஸ் போட்டு பார்த்துட்டு இருப்போம்.
காமிக்கிட்டா.
இதுதான்
ஸோ அன்ஃபார்ச்சுனேட்டாக நான் அந்த கல்யாணத்தில் இருக்க முடியாதனால என்னால் காட்ட முடியாது. பட் ஹோப்ஃபுல்லி பிரதீப் அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வைப்பான். நம்ம வந்து ஃபியூச்சரில் காமிக்க ட்ரை பண்ணுவோம். ஓகே,
ரொம்ப தடவுறோம் ரெக்கார்ட் பண்ணாத.
என்ன ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கியா? ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ சட்டி போடலன்னு எனக்கு தெரியும்டா, சொருகணும்னு வச்சுக்கோ.
ரெக்கார்ட் பண்ணு பண்ணு.
ஓகே, ஸோ நைட் அங்கே ஆல்ட்டு கரெக்டா?
ஆமாம்,
அங்கேருந்து அடுத்த நாள் காலைல கிளம்புறோம்.
அடுத்த நாள்
ஓகே, அதாவது தஞ்சாவூர்ல கல ரிசப்ஷனை முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வண்டி எடுத்து எங்க போறீங்க?
விக்கி கல்யாணத்துக்கு
அது எந்த ஊரு?
மதுரை
மதுரை.
மதுரை.
மதுரை மதுரை மக்களுக்கு வணக்கம்.
அதாவது எஸ், செப்டம்பர் ஃபிஃப்டீன்த் மார்னிங்.
நடுவில் நடுவில் பர்ஃபார்மன்ஸ் பொண்ணே பண்ணிட்டு இருக்கான்.
எப்படி செப்டம்பர் மார்னிங் மதுரையில விக்கி கல்யாணத்தை அட்டன் பண்றானுங்க கரெக்டா? ஸோ பேரலா செப்டம்பர் மார்னிங் பதினஞ்சாம் தேதி கோயம்புத்தூர்ல இருந்து நாங்க வண்டி எடுக்கிறோம்.
நீங்கள் எடுத்து நீங்கள் எங்கடா போகிறீங்க?
தெரியும்டா, என் தங்கச்சி கல்யாணம்ன்றதே மறந்து பாத்தியா, நீ எங்க வர அப்படின்றான். ஸோ நாங்க வந்து செப்டம்பர் பதினஞ்சு காலையில கோயம்புத்தூர்ல இருந்து வண்டி எடுக்கிறோம். ஓகே, நீங்க மதுரையில கல்யாணத்தை முடிக்கிறீங்க.
சரி, ஆ
ஆ ஓகே,
ஓகே, முடிச்சுட்டு நீங்க எப்ப அங்க இருந்து மறுபடியும் கிளம்புறீங்க?
காலையில் முடிச்சுட்டு சாப்பாடு
கல்யாணம் முடிச்ச கையோட அப்படியே கிளம்புறோம். அதான் சரி, மத்தியானம் சாப்பாட்டை முடிச்சு சாப்பாட்டை முடிச்சுட்டு சாப்பாட்டை முடிச்சுட்டு கிளம்புவோம்.
எதுக்கு போறோம் பாரு, சாபத்தை முடிச்சுட்டு. ஓகே, மதுரையில இவனுங்க மதியம் லஞ்சை முடிச்சுட்டு வண்டி எடுக்கிறானுங்க.
மதுரையில் மட்டன் எல்லாம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா
மதுரை போயிட்டு சாப்பாடு சாப்பிடாம
ஓகே, மறுபடியும் அவங்களுக்கு கேட்கறது என்னன்னா, மதுரையில சில பல கடைகள் நல்ல கடைகள் இருந்தா நம்ம டீமை வந்து வந்து பார்த்து வந்து
முனியாண்டி விலாஸ் போ.
அதுக்கும் அணுகவும் மத்தி நம்பர்.
வந்து பார்த்தலாம் வந்து பாக்குற அளவுக்குலாம் இல்ல, அதான் எங்கேயாவது சொல்லுங்க, அவனுங்களே வந்து சாப்பிட்டு போவானுங்க.
மோத்தியே விடுங்கடா சாமி.
என்னடா?
ம்
ஓகே, ஸோ மதுரை மக்கள் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி நம்ம பசங்களுக்கு ஒரு நல்ல லஞ்ச் எங்க கிடைக்கும்ன்றது சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, முடிச்சுட்டு டடாய் வண்டி சிவகாசிக்கு விடப்படும்.
அந்த டைம் நீங்க அங்க இருப்பீங்க.
சிவகாசியில கல்யாணம். ஐயோ, சிவகாசியில September fifteenth evening reception. So நீங்க எல்லாம் அங்க வரீங்க கரெக்டா?
கண்டிப்பா வரும்.
வந்துட்டு ரிசப்ஷனை முடிக்கிறீங்க. முடிச்சுட்டு நைட்டு ஸ்டே சிவகாசியில. ஓகே,
நைட்டு உனக்கு வேலை இருக்காதுல்ல?
ஸோ சிவகாசியில எல்லாரும் வந்தாங்கன்னா எல்லாத்தையும் பார்க்கலாம்.
நைட்டு எனக்கு வேலை
அதானே?
சிவகாசியில். நீங்க நம்ம சிவகாசியில எல்லாரும் வந்தீங்கன்னா பார்க்கலாம், தப்பு இல்லை.
சிவகாசி இல்லை சிவகா
ஸோ சிவகாசியில மொத்த கேங்கும் வந்து செப்டம்பர் ஃபிஃப்டீன்த் நைட்டு ஆல்ட் கரெக்டா?
ஏ
So September fifteenth night reception முடிக்கிறீங்க, அடுத்த நாள் காலையில் கல்யாணமும் முடிக்கிறீங்க, கரெக்டா?
முடிக்கிறோம் முடிக்கிறோம்.
முடிச்சுட்டு செப்டம்பர் சிக்ஸ்டீன்த்து ஃப்ளைட் டீட்டெயில்ஸ் என்ன?
September sixteen flight details back to Madurai. ஏன்னா வேறு ஃப்ளைட் இல்லை குமார்.
ஸோ மறுபடியும் சிவகாசிலேருந்து மதுரைக்கு எத்தனை மணிக்கு?
மதுரை த்ரீ டுவெண்ட்டி.
சிவகாசிலேருந்து நீங்கள் மதுரை போகிறீங்க.
ஆமாம், சிவகாசிலேருந்து மறுபடியும் வண்டி எடுத்துகிட்டு மதுரை போயிட்டு மதுரையில் வண்டி விட்டுட்டு ஓ வா அங்கேருந்து மதுரை ஏர்போர்ட்.
சரி, நீ என்ன வேணால் பண்ணு, ஆனால் அவனை தயவு செஞ்சு பார்த்துக்கோ, அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. சரி, இப்போ போட்ட பிளான்ல ஏதாவது கரெக்டாக சொல்லுவோம். ஒன்றாவது
தெரில. என்டர்டெயின்மெண்ட்டுக்கு சாப்பாடு வேணும்ல.
நீ அவனையும் கெடுக்காதடா.
இவன் மிச்சர் சாப்பிட்டா
அதான் நீ சாப்பிடு, நீ சாப்பிடுமா,
கேங்கில் எப்பவுமே ஒரு மிச்சர் சாப்பிட்ற ஆள் இருப்பான். அது அது
கெடுக்கிறதே இவர் தான் நினைக்கிறேன்.
டிஸ்ட்ரிபியூட்டர் டிஸ்ட்ரிபியூட்டருங்க.
தயவு செஞ்சு அந்த கோட்டை கழட்டுங்க.
நீங்கள் வேற ஏதோ டிஸ்ட்ரிபியூட்டர்
டிக்கெட் முடி
தயவு செஞ்சு கழட்டிடுங்க.
கோட்டெல்லாம் போட்டுட்டு
டிக்கெட் முடிய வரையும் கழட்ட மாட்டேன்.
ஓகே,
மதுரையில் மூன்றரை மணிக்கு ஃப்ளைட்டு.
சரி,
ஸோ டைரக்ட் ஃப்ளைட் போட்டால் பிரச்சனை வருன்றதுனால
பிரச்சனை கிடையாது, காசு அதிகம். உண்மையை சொல்லியிருக்கும் மாரு,
முப்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க, நாம் வைக்க போகிறது.
வாஸ்தவம் தான்.
அதனால் கனெக்டிங் ஃப்ளைட் போட்டோம்.
ம்
ஃபஸ்ட்டு மதுரை, அடுத்த ஸ்டாப் வந்து பெங்களூர். பெங்களூர்லேருந்து மறுபடியும் அபுதாபி. நைட்டு பதினொன்றரை மணிக்கு அபுதாபியில் ரீச் ஆகிடுவோம்.
அதாவது செப்டம்பர் சிக்ஸ்டீன்த் நைட்டு அபுதாபியில் ரீச் ஆயிடுவீங்க.
One day night.
So Madurai to Bangalore, Bangalore to Dubai,
Bangalore to
Dubai to office.
துபாயிலேருந்து next day office.
Bangalore to Abu Dhabi.
So whatever, Abu Dhabi Dubai எல்லாம் ஒன்று தான்.
ஆ
ஸோ செப்டம்பர் பதிமூணாம் நைட் ஆரம்பித்து செப்டம்பர் பதினாறாம் தேதி வந்து சேர்ந்துடுறானுங்க, which is three days of trip.
எத்தனை மணிக்குண்ணா? Night பதினொன்றரை மணிக்கு வருவோமா?
ஆமாம்,
அப்போ காலையில் எழுந்திரிச்சு அப்படியே ஆஃபீஸ் போகணுமா?
ஸோ இதாங்க எங்களோட ஐட்னரி.
இதில் பெரிய கஷ்டம் என்ன தெரியுமா?
ம்
அடுத்த நாள் ஆஃபீஸ் போகணும் வந்துட்டு.
ஓய்யோ, செப்டம்பர் செவன்டீன்த்து ஆஃபீஸ்.
அதுக்கப்புறம் அஞ்சு நாள், நாலு
அதுக்கப்புறம்
நாலு நாள்
நாலு நாள்
ஊருக்கே போகல. அடுத்த வீக்கெண்டுக்கு பிளான் பண்ணிட்டான். ஊருக்கு போயிட்டு வந்துட்டு
வீக்கெண்ட் வீக்கெண்ட் வீக்கெண்டுக்காக வாழ்ந்துட்டு இருக்கேடா நீ,
அப்படி தான் எல்லாரும் வாழ்க்கையை ஓட்டுறாங்க.
வீக் டேஸில் என்ன பண்ணுவேன்? வீக்கெண்டுக்காக வெயிட் பண்ண.
வீக்கெண்டுக்காக வாழ். ஸோ வந்து இந்த ஐட்னரியை தான் ஃபாலோ பண்ண போகிறானுங்க. ஆக்சுவலாக என்ன தெரியுமா, இதில் வந்து பயங்கரமான ஃபன் இருக்கும் இந்த மூணு நாளில். Because இங்கே இருக்க கேங்கு மொத்தமாக ட்ராவல் ஆகி இந்தியா போகிறதுன்றது வந்து ஆல்ரெடி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் பிரதீப் கல்யாணத்துலையும் தினேஷ் கல்யாணத்துலையும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ஒரு மூணு நாளும். அப்படியே லைஃப் ரொம்ப ஸ்லோவாக, ஏன்னா ஆஃபீஸ் கால்ஸ் வராது, வேறு எந்த ஒரு எக்ஸ்டர்னல் டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, நாங்கள் மட்டும் சூப்பராக இருக்கும் அந்த ஒரு மூணு நாளும். பயங்கரமாக மிஸ் பண்ண போகிறேன் இதை. Because at the same time என் தங்கச்சி கல்யாணம் இருக்கிறனால ஃபஸ்ட்டு ரெண்டு நாளாக வந்து என்னால் அட்டன் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ ஹோப்ஃபுல்லி செப்டம்பர் சிக்ஸ்டீன்த்து எல்லாரையும், ஐ மீன் ஃபிஃப்டீன்த் நைட்லேருந்து மறுபடியும் இவனுங்கெல்லாம் வந்துடுவானுங்க. பட் இருந்தாலும் தீபக் கல்யாணத்தையும் விக்கி கல்யாணத்தையும் பார்க்க முடியல. அப்போவே சொன்னால் அப்புறமா வைங்க நானும் கேட்கல. So we'll see how it goes.
ஏன்?